நன்றி, வணக்கங்க. நான் Valarmathi Murugesan பேசுகிறேங்க. இது வாதவூரார் மாணிக்க வாசகம் பிறந்த ஊருங்க. அந்த மாணிக்க வாசகர் பிறந்த ஊரில் அந்த கோயிலுக்குள்ளே இந்த சாமி வச்சுருக்காங்கங்க. இந்த மண்டபத்துக்குள்ளே இது வந்து மாணிக்க வாசகர் பிறந்த இடம். இதுக்கு பின்னாடி வந்து கூரை வீடெல்லாம் இருக்குங்க. முன்னாடி வந்து கிணறு இருக்குது. அவங்க யூஸ் பண்ண கிணறு இருக்குது. பின்னாடி வீடு இருக்குது. இது வந்து மண்டபங்க. இப்போ புதுசாக கட்டியிருக்காங்கங்க. இந்த மண்டபத்துக்குள்ளே மாணிக்க வாசகர் வரலாறை குட்டி குட்டி கதையாகவும் வந்து ஓவியமாக வரைஞ்சிருக்காங்கங்க. சூப்பராக இருக்குங்க. மாணிக்க வாசகர் மதுரையிலேருந்து குதிரை வாங்க போன கதையெல்லாம் கரெக்டாக இதில் எழுதி வச்சுருக்காங்கங்க. இது வாதவூரார் ஊர். இது திரு மாணிக்க வாசகர் பிறந்த இடங்க. கிட்டத்தட்ட மூணு ஏக்கர் இடம் இருக்கும் போலங்க. நேற்று நாங்கள் இந்த கோயிலுக்கு போனோங்க. உங்களை உங்கள் கூட ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாதவூர் இது மாணிக்க வாசகர். மதுரையிலேருந்து மாட்டுத்தாவணி போயிருங்க நேராக. மாட்டுத்தாவணியிலேருந்து வாதவூரார் என்ற சிட்டி பஸ் வந்து நிறையா இருக்குங்க. இருபத்தி நாலு நேரமும். நன்றி, வணக்கங்க.